Kandar அனுபூதியில் நாற்பத்தி ஆறாவது பாடல். எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: கந்தக் கடவுளே, ஒளி படைத்த வேலாயுதத்தை உடையவனே, உமையம்மையின் திருக்குமரனே, என்றும் இளையோனே, வேதநாயகனே, எங்களுக்கு பெற்ற தாயாகவும் எனக்கு அருள் புரியும் தந்தையும் நீதானே. அடியேனுடைய மனக்கவலைகளை எல்லாம் தீர்த்து என்னை ஆண்டு அருள்வீராக. திருச்சிற்றம்பலம்.